வணக்கம் தலைமைகளே. கத்தாரின் மீது இனி இராணுவ ரீதியான தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி இன்று இன்னைக்கு இஸ்ரேல் தங்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்காங்க. ஆனால் இந்த தாக்குதல் ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டது. அது என்ன நிபந்தனை இஸ்ரேல் சொல்றாங்கன்னா, இனி வரும் நாட்களில் கத்தார் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து எங்களுடைய தாக்குதல்கள் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலோட ஆப்ரேஷனோட பேரு ஆப்ரேஷன் சம்மிட் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறாங்க. சம்மிட்னா உச்சி மாநாடு, நெருப்பின் உச்சி மாநாடு மீது நடத்தப்பட்ட தாக்குதல்னு சொல்லி வச்சுக்கலாம். எப்பவுமே முதல் தாக்குதல் நடத்தும் போது அது பரபரப்பாக பேசப்படும் உலகம் முழுவதும். அப்புறம் அது பழக்கமாக போயிடும். திரும்ப திரும்ப போய் அடிக்கும்போது அது உலகத்திற்கு ஒரு பழக்கமாக போய்விடும் அவர்கள் அடி வாங்குவது. இந்த கத்தாரின் நேற்றைய தாக்குதலுக்கு வந்து உலகம் முழுவதும் கண்டனம் தெரிவித்தாங்க. எந்த மாற்று கருத்துமே இல்லை, இந்தியா உட்பட. பிரதமர் மோடிஜி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். மோடிஜி பதிவு பண்ணுவதற்கு முன்னால சீனாவிலும் ரஷ்யாவிலும் இருந்து கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் கத்தாருக்கு ஆதரவாக. என்ன கருத்து சொல்றாங்க உலக நாடுகள்னா, கத்தார் என்பது தனியான இறையாண்மை உள்ள நாடு, அதன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை, அந்த மண்ணின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் கத்தார் மீது தாக்குதல் நடத்தும் போது இதை போல ஒரு எதிர்ப்பு அலை நிச்சயமா எழாது, அது பழகி போயிடும். நேற்றைக்கு கூட ஹவுதி மேல மிக பயங்கர வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினாங்க. ஹவுதியிலிருந்து ட்ரோன் வந்தது, மிகப்பெரிய தாக்குதல்கள், அங்கிருந்த கட்டமைப்புகள் பூரா எரிந்து அடித்து துவைக்கப்பட்டது. நான் ஏன்னா அதை பதிவே பண்ணல, ஏன்னா எனக்கு சலிப்பு தட்டுது. எத்தனை தடவை சொல்றது, அவன் அடி வாங்கிட்டு இருக்கான் அடி வாங்கிட்டு இருக்கான், அவன் தொடர்ச்சியாக அடி வாங்கிக்கிட்டே இருக்கான், குறும்பு பண்ணி அதே அடிகளை தொடர்ச்சி வாங்குறான், தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கான், சலிப்பா இருக்கு. அதே போலதான் கத்தார் இனிமேல் வாங்கக்கூடிய வாங்கும்போது இவ்வளோ ஒரு பரபரப்பான பேச்சுக்கள் இருக்காது. சரி, இன்னைக்கு என்ன யார் சொன்னது அப்படின்னு பார்த்தா இஸ்ரேலின் தலைமை நெத்தன்யாகுவே அதை பதிவு பண்ணியிருக்காரு, ஆங்கிலத்தில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாடுகள், கத்தார் உட்பட நாடுகள் பயங்கரவாதிகளுக்கு துறைமுகமாக இருப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அதாவது பயங்கரவாதிகளுக்கு ஹார்பரிங் பண்றது, துறைமுகம் சொல்லலாம், புகலிடம் தராங்கன்னு சொல்லலாம், புகலிடம் தருவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் பயங்கரவாதிகள் அங்கிருந்தா நீங்க நாடு கடத்தணும், நாடுகள் வந்து நாடு கடத்திடுங்க, இல்லை உங்களின் சட்டத்தின் முன்னால் சட்டத்தின் முன்னால் நிப்பாட்டி காட்டுங்க. இதை நீங்க செய்யலைன்னா நாங்கள் எங்கள் வழியில் செய்ய வேண்டி வரும் அப்படின்னு இன்னைக்கு வந்து தெல்ல தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. கத்தார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு மன்னிப்போ இல்லை தெரியாம அதெல்லாம் எதுவுமே இல்லை. பயங்கரவாதிகளுக்கு புகலிடம் துறைமுகமாக இருந்தீங்கன்னா அடிப்பதை தவிர்க்க இயலாதுன்னு சொல்லி ப பதிவு பண்ணியிருக்காரு.
In Qatar, which gives safe haven, it harbors terrorists, it finances Hamas, it gives its terrorist chieftains sumptuous villas, it gives them everything. Now the various countries of the world condemn Israel. They should be ashamed of themselves. You either expel them or you bring them to justice. Because if you don't, we will.
கூடயே இன்னொரு வீடியோ அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஏன் நேற்று அடித்தோம், இந்த நாளை நாங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தவங்களுக்கு தெல்ல தெளிவான பதில் அதை நெத்தனியாகவே கொடுத்திருக்காரு. ஒரு வீடியோ ஒளிபரப்புறாங்க. அது அக்டோபர் ஏழுல இஸ்ரேல் மீது இரண்டு வருஷம் முன்னால கொலை வரி தாண்டவம் ஆடும்போது எடுக்கப்பட்ட வீடியோ. அது என்ன பண்றாங்கன்னா, கத்தார்ல ஒரு அறைக்குள் அந்த வீடியோ மிகப்பெரிய டெலிவிஷன்ல ஒளிபரப்பாகுது. அந்த காட்சி என்ன காட்டுறாங்கன்னா, ஹமாஸ் பயங்கரவாதிகள் உள்ள பூந்து பயங்கரமாக வேட்டையாடுறாங்க. அந்த காட்சி ஓடுது டெலிவிஷன்ல. அதை பார்த்து மகிழ்ந்து அதுக்கப்புறம் தொழுகை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அந்த தொழுகையை தலைமை தலைமை நின்று நடத்துபவர் இஸ்மாயில் ஹனியா, அந்த டிஃபேக்டோ லீடர்ல முதன்மையானவன். அதாவது வெளிநாடுகளில் இருந்து ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்படும் நபர்களில் முதன்மையாக இருந்தவன் அந்த இஸ்மாயில் ஹனியா. அந்த இஸ்மாயில் ஹனியா தான் அந்த வீடியோவை காட்டுவான், எல்லாத்தையும் பார்க்க சொல்லுவான். பார்த்தோன்னே மகிழ்ச்சியாக தொழுகை செய்ய ஆரம்பிப்பார்கள். அது அந்த இஸ்மாயில் ஹனியா தான் தொழுகையை முன்னின்று நடத்துவான். அவனுக்கு பின்வரிசையில வந்து இன்றைக்கு கொன்றதாக சொல்லப்படும் இன்றைக்கு தலைவனாக இருந்த கலீல் அல் ஹயா மற்றும் காலித் மார்ஷல், அதுபோக ஒரு பத்து பேருக்கு மேல இருந்து அவர்கள் தங்கள் தொழுகையை செய்ய ஆரம்பிப்பாங்க. உண்மையாகவே இது ஏன் எப்படி இதை ஏற்றுக்கிறதுன்னு சொல் தெரியல. ஒரு வன்முறை வெறியாட்டம், ஒரு பேடி கும்பல், ஒரு தூங்குகின்ற மக்கள் நாட்டுக்குள்ள பூந்து பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உட்பட ஆயிரத்தி இரநூறு பேர்த்த கொன்ன கொன்றிருக்கானுங்க. ஆண்களை தலையை துண்டிச்சிருக்கானுங்க, பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து கொண்டிருக்காங்க, குழந்தைகளை கொண்டிருக்காங்க. இந்த காட்சிகளை போட்டு பார்த்துக்கிட்டு மகிழ்ச்சியாக தொழுகை நடத்துறாங்க அப்படின்னா இந்த பயங்கரவாதிகளோட சிந்தனை உங்களுக்கு புரியும், இவர்கள் எப்பேற்பட்ட நபர்கள் என்று.
ساحبين شباب الجيب وجايبينه. طلع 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 ساحبين جيب الإسرائيلي ماخذينه. دخل على الموقع العسكري. لا لا لا. سجدة الشكر إن شاء الله على هذا النصر. اللهم أتم نصرك وعزك يا رب لشعبنا وأمتنا. الله أكبر.
அந்த தொழுகையை முன்னின்று நடத்திய இஸ்மாயில் கனியா சிதறடிக்கப்பட்டு கொல்லப்பட்டான். அவன் கொன்னுட்டாங்க, ஏற்கனவே ஈரான்ல வச்சு கொன்னுட்டாங்க. இப்போ அந்த கொன்றதாக சொல்லப்படும் கால் கலீல் அல் ஹயா, காலித் மார்ஷல் இவருடைய தலையெழுத்து என்ன என்று இப்போ வரைக்கும் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை எங்க ஆட்கள்லாம் தப்பிச்சிட்டாங்க தலைவர்கள்லாங்கிறாங்க. ஆனால் அதுக்கான ஆதாரத்தை அவர்களால் காட்ட முடியவில்லை. அந்த பயங்கரவாதிகள் பொது வழியில் வந்து நாங்கள் உயிரோடு இருக்கோம்னு சொல்றதோ இல்லை ஒரு வீடியோ பதிவு பண்ணி கொடுக்கவோ எதுவுமே இப்போ வரைக்கும் இல்லை. கத்தார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் நேற்று பதிவு பண்ணதோடு அங்கே நிற்குது, ஐந்து பேர் கொல்லப்பட்டதை ஊர்ஜிதம் பண்ணிட்டாங்க. அந்த தலைவனின் மகன், அந்த நிதி மேலாளர் மேனேஜர், அந்த அங்கிருந்த இடத்துக்கு மேனேஜர், அப்போ இரண்டு மெய்க்காவலர்கள், ஒரு இராணுவ வீரன், கத்தார் இராணுவ, அஞ்சு பேர் கொன்னதை உறுதிப்படுத்திட்டாங்க. பிணங்களை கைப்பற்றிட்டாங்க, கைப்பற்றி விட்டோம் என்று சொல்றாங்க. கூடுதலான ஒரு தகவலை இன்னைக்கு கத்தார் சொல்லியிருக்காங்க. இன்னும் இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கலாம். இரண்டு பேரின் உடல் பாக எச்சங்கள், சிதறிப்போன உடலின் பாகங்கள் அந்த இடம் பூரா அந்த காம்பவுண்ட்ல அங்கங்க சிதறி கிடக்குது. அந்த பாகங்களை பொறுக்கி அடையாளப்படுத்தும் முயற்சிகள், யார் என்று கண்டறியும் முயற்சிகள் நடக்குது. இன்னும் ஒரு இரண்டு அல்லது ஒருவர் சேர்ந்து கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்லி ஊர்ஜிதமான தகவலை கத்தார் இப்ப கொடுத்துருக்காங்க. இதையே தான் நேற்று நான் சொன்னேன். போடுற குண்டுகள் எல்லாமே ரெண்டாயிரம் கிலோ எடை, ஆயிரம் கிலோ எடையில குண்டை போடுவாங்க மேல இருந்து. குண்டு விழுகும் வேகத்திலேயே அது மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துரும். வேகத்துல எடையும் சேர்த்தி வெடிப்பும் தரும்போது அது அங்க இருக்க யார் மேல படுதோ எந்த இடத்துல படுதோ அவங்களாம் செதறி போயிடுவாங்க. நீங்க வந்து உருப்படியா இதுதான் இந்த நபர்னு சொல்லி அடையாளம் காண முடியாது. உளவுத்துறை தகவல் படி எந்த இடத்துல அந்த தலைவர்கள் இருக்காங்களோ அந்த இடத்துக்கு தான் குண்டு இறங்கும். அந்த இடத்துக்கு குண்டு இறங்கும். சிதறல்களை தான் மீதமுள்ள ஆட்கள்லாம் கொல்லப்படுவாங்க. தலைமையா இருக்கிறவன் சிதறி போயிடுவான். இதுதான் லாஜிக். இப்படிதான் அடிப்பாங்க. அதனால தான் அந்த பதிவை கொடுத்தேன். இன்னும் இரண்டு அல்லது மூன்று பேர் செத்ததை கத்தார் உறுதிப்படுத்திட்டாங்க. பாகங்கள் சிதறிக்கு அது யாரு, அந்த தலைவர்களா இல்லையான்னு சொல்லி வருகின்ற நாட்களில் நிச்சயமா தெரியும். இஸ்ரேல் தரப்புல சொல்றாங்க, அவர்களை கொன்று விட்டோம், நிச்சயமாக கொன்று விட்டோம். மிக சரியான உளவு தகவல் அடிப்படையில் நடந்த தாக்குதல் இது. இது இன்னொன்று கூடுதலாக ஒரு வியப்பூட்டும் அம்சம் இருக்கும். நெத்தனியா என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த வீடியோ நின்று பார்ப்பாங்க, தொழுகை நடத்தும் போது அவர்கள் ஒரு வீடியோ பார்ப்பாங்க டெலிவிஷன், அந்த டிவியில், மிகப்பெரிய டிவியில்.
அதே இடத்த தான் அடித்தோம் அப்படிங்கிறாங்க. எந்த இடத்துல அக்டோபர் ஏழு தாக்குதலுக்காக மகிழ்ச்சியாக தொழுகை செய்தார்களோ அதே அலுவலகம், அதே இடம், அதே இடத்துல இவங்க திரும்ப எல்லாம் கூடினானுங்க. அப்படியே சதரை தரை மட்டம் ஆக்கிட்டோம். இந்த நாளை ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னுக்கு அந்த ஜெருசலேம் பஸ் தாக்குதலை நெத்தன்யாகு சொல்லியிருந்தார். நாங்கள் ஏற்கனவே கத்தாரில் இவர்கள் இருப்பதை மோப்பம் பிடித்து விட்டோம், நடமாட்டத்தை எல்லாம் கண்காணிச்சு தான் இருந்தோம், கொல்லவில்லை. ஆனால் அந்த ஜெருசலேமில் எங்கள் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தியதால் அதற்கான பதிலடியாக அவர்களை கொன்றோம். இனியும் தொடருவோம். அவர்கள் தப்பித்தாலும், ஒருவேளை தப்பித்தாலும் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமா கொன்று விடுவோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. கத்தார் தரப்பிலிருந்து என்ன பதில் சொல்றாங்க, ஏன் இவர்களை வந்து வச்சிருக்காங்கன்னு சொன்னா, கத்தார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர்களெல்லாம் பயங்கரவாதிகள் அல்ல, அரசியல் பிரிவு தலைவர்கள், ஹமாஸோட அரசியல் பிரிவு தலைவர்கள், டிஃபேக்டோ லீடர்ஸ், வெளிநாட்டில் வாழும் தலைவர்கள். அந்த அடிப்படையில் இவர்களுக்காக நாங்கள் புகலிடம் கொடுத்தோம், நாங்கள் வந்து பயங்கரவாதிகளுக்கு கொடுக்கவில்லைன்னு சொல்லி ஒரு நழுவலான பதில் சொல்லியிருக்கிறாங்க. இவர்களுக்கு வித்தியாசமே கிடையாது. இவர்கள் வந்து பயங்கரவாதிகளை விட மோசமானவர்கள். ஆயுதம் ஏந்தி கொள்பவனை விட அவனை மூளை செலவை செய்து ஆயுதம் ஏந்த வைப்பவன் மிக கொடூரமானவன். நீங்க நீங்களே பார்க்கலாம், அவ்வளோ பெரிய தாக்குதல் நடக்குது, அது டெலிவிஷன்ல பார்த்து பதற்றம் அடையாம மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக கடவுளுக்கு நன்றி சொல்லி தொழுகை நடத்தணும் அப்படின்னா இவன் தான் ரொம்ப மோசமானவன். இவனை தான் முதல்ல கொல்லணும். அங்க இருக்கவங்களை கொல்றதுக்கு முன்னாடி இந்த கத்தார் அடிச்சிருக்கணும். நான் ஏற்கனவே அதை பதிவு பண்ணேன், கத்தார் அடிச்சிருக்கணும். அதே போல கத்தார் இன்னுமே நடிப்பாங்க. இந்த அல் ஜசீரா டெலிவிஷன் என்பது கத்தாருக்கு சொந்தமானது. உலகம் முழுவதும் இன்றைக்கு இந்த அரபிய இஸ்லாமிய வெறுப்பு கருத்துக்களை, பிற மதத்தின் மீதான வெறுப்பு கருத்துக்களை, இவர்கள் நடத்தும் பயங்கரவாத தாக்குதலை நியாயப்படுத்தும் கருத்துக்களை உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்பது இந்த அல் ஜசீராவோட பணி தான். ஆங்கில மொழியில இன்னைக்கு தெல்ல தெளிவாக இந்த சேனல் நடத்தப்படுது, எல்லா மொழியிலும் நடத்துறாங்க. இன்னும் கொஞ்சம் வருஷம் போனால் அவங்க தமிழ்லையுமே நிச்சயமா நடத்துவாங்க. மூளை சலவை செய்வதற்கு இன்னைக்கு அல் ஜசீரா போல ஒரு டெலிவிஷன் கிடையாது. இதை போல தொடர்ச்சியாக பிரச்சனை பண்ணுவது கத்தாரின் வழக்கமாகவே போயிருக்கு. ஹமாஸோடைய அலுவலகத்தை நீங்க மூடி விடு விடுவீர்களா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கிற கேட்குறாங்க. இல்ல, ஹமாஸ் அலுவலகத்தை மூட மாட்டோம், அவர்கள் அரசியல் பிரிவு தலைவர்கள், நாங்கள் அதை தொடர்ச்சியாக நடத்துவோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இவர்கள் பேசியதற்கு தான் நெத்தன்யாகு பதில் சொல்லியிருக்காரு, இனியும் அதுக்கு மீதான தாக்குதலை நிச்சயம் தொடரும் என்று. இந்த அரசியல் பிரிவு தலைவர்களால் தான் இவ்வளோ பிரச்சனையும் நடக்குது. இவர்கள் ஒவ்வொருவருமே இந்த கத்தாரில் பிழைக்கும் அரசியல் தலைவர்கள், டிஃபெக்டோ லீடர்ஸ் எல்லாமே எல்லாருமே பல பில்லியன் டாலர் அளவுள்ள சொத்துக்களுக்கு சொந்தமானவர்கள். இவர்களுக்கென்று தனிப்பட்ட விமானம், பிரைவேட் ஜெட் இருக்கு, தனி விமானம் இருக்கு. இவர்கள் தங்குகின்ற அறை, சாப்பிடுகின்ற சாப்பாடு, இவை எல்லாமே நம்முடைய கற்பனைக்கும் எட்டாதது போல இருக்கும். அவ்வளோ ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்பவர்கள் இவர்கள் எல்லாமே. நீங்க கூட பார்த்துக்கலாம், இந்த இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவது நடத்துவதற்கு முந்தைய இரவு இந்த யாஹ்யா சின்வார், அந்த நடமாடும் சவக்குழி, அவன் தான் தாக்குதல் நடத்துறதுக்கு மூளையா இருந்தான். அவன் அவனுடைய மனைவியையும் அவனுடைய குழந்தைகளையும் பத்திரமாக அவனோட வீட்டுக்கு கீழேயே குகை இருக்கும், அந்த குகை வழியா வெளியே போயிடலாம். அந்த குகை வழியாக மில்லியன் மில்லியன் டாலராக பணத்தை கொடுத்து அவன் வந்து உள்ள போவான், பெட்டிகளை தூக்கிட்டு போய் வெளியே கொண்டு போவான், திரும்ப வந்து பெட்டிகளை எட்டு போவான். இதே தான் பண்ணிட்டு இருப்பான் அந்த நடமாடும் சவக்குழி. அந்த மனைவி ரொம்ப பத்திரமா அனுப்பிவிட்டான். அப்ப மக்கள்லாம் என்ன வேணா ஆகட்டும், அவன் குடும்பம் அவனுக்கு முக்கியம். அப்பொழுது அவனுடைய மனைவி வைத்திருந்த கைப்பை வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் இந்திய ரூபாய்க்கு மதிப்பா போகும், பாலஸ்தீன மதிப்புக்கு கணக்கெல்லாம் போகும். ஒரு கைப்பையில் அவ்வளோ ஒரு ஆடம்பரம் அந்த பெண்மணி தெரிஞ்சது. இன்றைக்கு அந்த பெண்மணி யாஹியா சின்வார் கொல்லப்பட்டான். அந்த பெண்மணி துருக்கியில் முதல்ல கத்தாரில் தான் வாழ்க்கை நடச்சு, துருக்கியில் இன்னொரு திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கு. இவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாமே இவ்வளவுதான். இவருடைய வாழ்க்கை முறை பூரா பார்த்தீங்கன்னா இந்த வெளியிருக்கும் தலைவர்கள் இவருடைய வாழ்க்கை முறை மிக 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 சொகுசு மிக்கது. யாராலும் அப்படி சொகுசாக வாழவே முடியாது. முதல்ல வந்து இந்த மக்களை காட்டி, இந்த காசா மக்கள் பாலஸ்தீனத்தை உலகத்திற்கு வந்து பாவமாக காட்டி அதில் வரும் வருமானத்தை முதலில் அனுபவிப்பார்கள் இந்த வெளிநாட்டில் இருக்க தலைவர்கள். ஏன்னா முதல்ல பணம் அவர்கள் கையில தான் போகும். அவர்கள் சாப்பிட்டு முடித்து விட்டு மிச்சம் இருக்கிறத இந்த காசாவில் இருக்க ஹமாஸ் தலைவர்களுக்கு கொடுப்பானுங்க. அவர்கள் சாப்பிட்டு முடித்து விட்டு மிச்சம் இருப்பதை இரண்டாம் கட்ட ஹமாஸ் தலைவர்கள் அங்கே இருக்கும் குண்டர்களுக்கு கொடுப்பார்கள். ஆக மொத்தம் இவர்களே கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வு வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை பூரா முழுங்கிவிட்டு அந்த மக்களை தொடர்ச்சியாக பாவமாக நமக்கு காட்டிக்கிட்டே இருப்பாங்க. பாதிக்கப்படுறது என்னமோ அந்த மக்கள் தான். அது அந்த மக்கள் தான் உணர்ந்து கொள்ளணும். இந்த மக்கள் தான் அவங்களுக்கு சொத்து மூலதனம். இந்த மக்கள் இப்படி பரிதாபமாக இருக்க இருக்கத்தான் இவர்களுக்கான வருமானம், இவர்களுக்கான ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கைன்னு சொல்லலாம். இப்படி பரிதாபமான மக்களை காட்டி அதன் மூலம் வெளிநாட்டு பணத்தை பெற்றுக்கொண்டு சொகுசாக வாழ்ந்து தொடர்ச்சியாக அந்த பரிதாபமான மக்களை அப்படியே வைத்து கொண்டிருந்த காரியம் ஒன்று இந்தியாவிலையும் நடந்தது. அதை வந்து மிகச்சரியாக பாரதிய ஜனதா ஒடுக்கி காமிச்சாங்க. ஆனால் அதை பற்றி தவறான புரிதல் இந்தியாக்குள்ள இருக்கு, குறிப்பாக கிறிஸ்துவ மக்கள்கிட்ட இருக்கு. இந்த இணைப்போட சேர்த்து அதையும் சொல்லிடுறேன், ஏன்னா இரண்டும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டவை.
பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி வந்து இங்க அநேக கிறிஸ்துவ தொண்டு நிறுவனங்கள் ஈசல் போல இருந்தது. ஒரு தனிநபர் நடத்துவாங்க, இல்லை இன்னும் ஒரு சிலர் சேர்ந்து ட்ரஸ்டாக நடத்துவாங்க கிறிஸ்துவ தொண்டு நிறுவனங்கள் நிறுவனங்கள். இவரோட வேலை என்ன அப்படின்னா, இந்தியா என்றாலே ஒரு பரித பரிதாபமான குழந்தைகள், பரிதாபமான மக்கள் சொல்லி புகைப்படம் எடுத்து அது வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டியது. இந்தியா வந்து மிக பரிதாபமான குழந்தைகளுக்கு, சாப்பாடு இல்லாத குழந்தைகளுக்கு சொந்தம் தான் அப்படின்னு புகைப்படம் ரொம்ப வந்து அந்த மாதிரி மக்களை வந்து ஒரு கே கேவலமாக காட்ட வேண்டியது, ரொம்ப பின்தங்கி காட்டி அப்படி ஒரு புகைப்படத்தை எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி இதை போன்ற மக்களை நாங்கள் பராமரிக்கிறோம், அதுவும் இல்லாமல் கிறிஸ்துவத்தை பற்றி நாங்கள் வந்து உபதேசிக்கிறோம் என்றெல்லாம் இவர்களுக்கு மூலம், இவர்களுக்கு சொத்து வந்து அந்த ஏழை பிள்ளைகள் தான். இந்த புகைப்படம் வந்து ஒரு பரிதாபமான தோற்றத்தை, எண்ணத்தை வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு விதைக்கும். அவர்கள் உடனே வந்து அங்கிருந்த டாலர்கள், வெளிநாட்டு பணங்களை இந்த சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு, நிறுவனங்களுக்கு அனுப்புவாங்க. இது ஒரு வியாபாரமாகவே ஈசல்கள் போன்று நடத்திக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதுல மிகப்பெரிய வெட்கக்கேடு என்னன்னா, அந்த பரிதாபமான பிள்ளைகள் அவர்களுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வெளிநாட்டிலிருந்து பணம் வந்துமே அதே பரிதாபமான சூழல்ல தான் வாழ்ந்தாங்க. அதுதான் பிரச்சனையே. அந்த பணத்தை வாங்கினவன் கோடான கோடிக்கு சொந்தக்காரனாக ஒரு விலை உயர்ந்த கார்கள், பங்களாக்கள், விலை உயர்ந்த சாப்பாடுகள், வாழ்க்கை முறைகள், ராஜா போன்ற வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சான். இதுதான் பிரச்சனை. எதற்காக பணத்தை வாங்கினானோ அந்த காரியம் அப்படியே பின்தங்கி தான் இருந்துச்சு. தொடர்ச்சியாக இவர்கள் இவர்கள் வந்து அந்த அதே போன்ற புகைப்படத்தை வெளிநாடுகளுக்கு அனுப்பி நீங்க பணம் அனுப்புங்க பணம் அனுப்புங்கன்னு சொல்லி பணத்தை வாங்கி செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அந்த மக்கள் பாவ பாவமாக இருந்தாங்க. இவர்களை வந்து எப்படி சொல்லலாம்னா, இந்த ரத்தத்தை உறிஞ்சும் அட்டைப்பூச்சியை விட அருவருப்பானவர்கள். அட்டைப்பூச்சி கூட ரத்தத்தை உறிஞ்சு ஓரளவுக்கு ஆனால் கீழே விழுந்துரும். இவர்கள் அப்படி இல்லை, வாழ்க்கைக்கும் உறிஞ்சி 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 குடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஏழைகளை காமிச்சு, அதான் இவர்கள் ஒரு மல புழுக்கள், மலத்தில் நிலையும் புழுக்களை விட மோசமானவங்க. இந்த பிறப்புகள் எல்லாமே இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. இது என்ன தோற்றத்தை வந்து வெளிநாட்டில் வெளிநாட்டில் விதைக்கும் அப்படின்னா, இந்தியானாவே ஒரு பரிதாபமான மக்கள் தான், நம்ம கிட்ட காசு கேட்டுக்கிட்டே இருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை விதைச்சு விதைச்சிட்டு இருந்தா அன்னையிலிருந்து. ரொம்ப மோசமான பிறவிகள் இவர்கள். பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தோடனே வந்த தொடக்கத்திலே இதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. எல்லாருமே சொல்லிட்டாங்க டாலர் வெளிநாட்டிலிருந்து வந்து முடக்குனாங்கன்னு சொல்லி. மிகப்பெரிய தவறான புரிதல்.
மத்தியிலிருந்து என்ன சொன்னாங்கன்னா, யார் யார் இப்படி வெளிநாட்டில் பணம் வாங்கிட்டு இருக்கீங்களோ நீங்கள் எல்லாம் உங்களுடைய வரவு செலவு கணக்கை தாக்கல் செய்யுங்க. எத்தனை டாலர் வந்துச்சு, நீங்கள் அது என்னென்னலாம் பண்ணியிருக்கிறீங்க, எப்படி இந்த மக்களுக்கு செலவு பண்ணீங்க, வரவு செலவை தாக்கல் பண்ணுங்க, தொடர்ச்சியாக நீங்கள் இதை நடத்தலாம். இதுதான் சொன்ன சட்டம். தொண்ணூறு சதவீதம் இப்படி பணத்தை பெற்றுக்கொண்டிருந்த அருவருப்பான நபர்கள் கணக்குகளை தாக்கலே செய்யலை. அங்க அவங்க போகவே இல்லை, கொண்டு போகவே இல்லை. நான் இதுதான் பண்றேன்னு சொல்லி வெளிநாட்டில் பிச்சை எடுத்தவன் உள்நாட்டில் அரசு கேட்கும்போது அதற்கான பதிலை எதுவுமே கொடுக்காம தொண்ணூறு சதவீதம் இருப்பவர்கள் அப்படியே பின்வாங்கி போயிட்டாங்க. கணக்கு இருந்தால் தானே காட்டுவாங்க. பெருகினது பூராமே அவர்களுடைய குடும்பம் தான், அருவருப்பான நபர்கள். அதுக்கப்புறம் தான் இப்படி கணக்குகளை கொடுக்காத நபர்களின் வங்கி கணக்குகள், பணத்தை வாங்கும் முறைகளை முடக்குனாங்க பாரதிய ஜனதா. இன்னைக்கு வரைக்கும் பாரதிய ஜனதா என்ன சொல்றாங்க, மத்திய சர்க்கார் என்ன, பாரதிய ஜனதா இல்லை, மத்திய சர்க்கார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்கள் கணக்குகளை இப்போ வந்து வந்து கொடுங்க, மிகச்சரியா நீங்க நடத்தியிருந்தீங்கன்னா நீங்க தொடர்ச்சியாக நடத்தலாம். அவங்க சொல்றது ரொம்ப எளிமையானது, எவனுமே போக மாட்டேங்கிறான். எந்த அளவுக்கு ஒரு பித்தலாட்டமாக இருந்திருப்பாங்கன்னு பாருங்களேன். இன்னும் நல்லா கிறிஸ்தவ மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். எங்கேயோ இருக்கிற பில் கேட்ஸ் அமெரிக்காவில் இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய தொண்டு நிறுவனங்களை இந்தியாவில் நடத்திட்டு தான் இருக்கார். தொண்டு நிறுவனங்களை நடத்துறாரு, சமுதாயத்துக்கு தேவையான காரியங்களை தொடர்ச்சியாக இந்த நொடி பொழுது வரைக்கும் செய்கிறார். அவருக்கு எந்த வித தடையுமே இல்லை. எங்கேயோ இருந்து வந்த அன்னை தெரசாவின் அறக்கட்டளை இன்றைக்கு வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டிருக்கு. அதெல்லாம் விடுங்க, ஜெர்மன்ல ஒரு பள்ளி மாணவர்கள், சிறிய வயது வயது பள்ளி மாணவர்கள், அங்க இருக்கிற அவருடைய பேக்கெட் மணி, அவங்க வீட்டில் கொடுக்குற பேக்கெட் மணிலாம் ஒன்றா சேர்த்து இந்தியாவில் தெலுங்கானா அந்த பக்கம் இருக்கிற ஒரு கண் தெரியாத மாணவர்களின் பள்ளியை தொடர்ச்சியாக நடத்துறாங்க. அவருக்கு எந்தவித பிரச்சனையுமே இப்போ வரைக்கும் வரல. அதே போல இந்த நீங்கள் பார்க்கின்ற ஆர்சி ரோமன் கேத்தலிக் அவருடைய பள்ளிகள், அவருடைய மருத்துவமனைகள், அவருடைய சேவை செய்யும் எல்லாமே அதுக்கு தலைமையானது வந்து நீங்கள் வந்து ரோம் தான், இது வாட்டிகனை தான் சொல்லணும். முதல் தலைமை அவர்கள் அவங்க தான் அங்கிருந்து இங்கே செயல்படுத்துறாங்க. அவர்கள் நடத்துகின்ற எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரக்கணக்கான பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், சேவை செய்யும் நிறுவனங்கள் எதுக்குமே ஒரு சிறிய பிரச்சனை வரல. இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ தப்பு எங்கன்னு யோசிக்கணும். தப்பு மத்திய அரசுல இல்லை, தப்பு யாற்றிருக்கு? இப்படி ஏழைகளை காட்டி அட்டை பூச்சிகளைப் போல, மலத்தில் நெளியும் புழுக்களைப் போல அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த அந்த கிறிஸ்தவனிடம் தான் இருக்கு. நம்ம அதுதான் போய் பார்க்கணும். இந்த ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இவர்களுக்கும் இந்த கத்தாரில் வசிக்கின்ற ஹமாஸ் பய அந்த அரசியல் பிரிவு பயங்கரவாதிகளுக்கும் எந்த வித வித்தியாசம் இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் தான் அவர்களுக்கு சொத்து. அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை முன்னுக்கு காட்டி அவர்களுடைய வாழ்க்கையை, அவர்கள் மனைவி பிள்ளைகளுக்கான வாழ்க்கையை பல கோடி மடங்கு உயரத்தில் வைத்து வாழ்கிறார்கள் தான் உண்மை. இவர்கள் இருக்கிற வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நீங்க இவர்களை உயிரோடு இருக்கிற விடும் வரைக்கும், இவர்கள் இவர்களுடைய இவர்கள் செய்யும் காரியங்களை அனுமதிக்கும் வரைக்கும் இவர்கள் அந்த மக்களை அப்படியே தான் வச்சிருப்பாங்க. அந்த மக்கள் அப்படி பாதிக்கப்பட்ட மக்களாக இருப்பது தான் அவர்களுக்கான மூலதனம், சொத்து. புரிஞ்சுக்கணும். நிச்சயமாக இதை போன்ற போலியாக நடத்திய கிறிஸ்துவ நிறுவனங்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதே போல இஸ்ரேல் ஹமாஸ் என்ற பயங்கரவாத குழுக்களில் ஒரே ஒருவன் பூமியில் எங்குமே இருக்கக்கூடாது, அவன் மிச்சம் ஒருத்தனுமே இருக்கக்கூடாது, முற்றாக சிதைத்து நசுக்க வேண்டும். அதுதான் காசா மக்களுக்கு, பாலஸ்தீனிய மக்களுக்கு நல்லது. நன்றிகள்.